நீர் விரும்பியவாறே. இந்த வார்த்தைகளை நம் இயேசு ஒரு பெண்ணை நோக்கி சொல்கின்றார். அந்த பெண்ணுக்கு என்ன விருப்பம்? என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்கு உள்ளாகி இருக்கிறார். மத்தேயு பதினைந்து இருபத்தி ரெண்டு. அதாவது அவள் முக மகளுக்கு சுகம் கிடைக்க வேண்டும். விருப்பம் என்ற இந்த செயல் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. இந்த விருப்பம்தான் வளர்ச்சியடைந்து ஒருவரது இலக்காக மாறுகின்றது. இந்த விருப்பத்தை அல்லது இலக்கை அடைய ஒவ்வொருவரும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இந்த பெண்ணும் தனது இலக்கை, அதாவது தன் மகள் குணமடைய இரண்டு யுக்திகளை நமக்கு சொல்லித் தருகின்றார். முதல் யுக்தி நம்பிக்கை. சாதாரண நம்பிக்கை அல்ல, பெரிய நம்பிக்கை. ஆண்டவர் இயேசுவே சொல்கிறார், அம்மா உன் நம்பிக்கை பெரிது. இரண்டாவது யுக்தி பொறுமை, நீண்ட பொறுமை. இயேசு கூட இந்த பெண்ணை தட்டி கழிக்க முயற்சி செய்கின்ற பொழுது அந்த பெண் விடவே இல்லை, பொறுமையோடு பின் செல்கின்றார். விவிலியத்தில் இந்த பெண்ணை போன்றே பெரிய நம்பிக்கையோடும் நீண்ட பொறுமையோடும் இருந்த ஒருவரை நாம் பார்க்கிறோம். அவர்தான் ஆபிரகாம். இலக்கை அடைவதில், விரும்பியதை அடைவதில் பெரிய நம்பிக்கை, நீண்ட பொறுமை இருந்தால் நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழும்.